ஓம் நமச்சிவாய. பாதாளத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அங்கே பாருங்க, கல்லுலேயே சங்கிலி இருக்குங்க. இந்த கோபுரம் வந்து அப்படியே தேர் மாதிரியும் அந்த கோபுரத்தை அப்படியே வந்து ரெண்டு யானைகள் கட்டி இழுத்துட்டு போகிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இங்கே பாருங்க, ஒரு பூனைக்குட்டி நடந்து போயிட்டு இருக்கு. இதுதாங்க ஜலகண்டாபுரம் நங்கவள்ளி போகிற ரோடு. பக்கத்துலேயே ரோட்டை ஒட்டி பாருங்கள் கோபுரம், அதுக்கப்புறம் நுழைவாயில் இருக்குது. ஸோ தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலோட அந்த காம்பவுண்ட் சுவர், இந்த பக்கம் தாரமங்கலம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு அற்புதமான ஒரு கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது சேலம் மாவட்டம் தான் வந்திருக்கோம். சேலம் மாவட்டம் அப்படின்னு சொன்னாவே ஒரு சில கோயில்களை வந்து நீங்கள் மறக்கவே முடியாது. அதுலேயும் இந்த கோயிலை வந்து யாராலையும் மறக்க முடியாது. ஏறக்குறைய ஆயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையான ஒரு கோவில் தான். இப்போ நம்ம வந்திருக்கிறது தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில் தான். வாங்க உள்ளே போயிட்டு அந்த கோவிலில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கோயிலோட மேற்கு கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நந்தி சிலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன இந்த மண்டப தூணில் பாருங்கள், அந்த பசுமாடு பால் சுரக்கிற மாதிரியான ஒரு சிற்பம் அழகாக வந்து இருக்குது. ஸோ இதுதாங்க கோபுரம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து காட்சி கொடுக்குதுன்னு. இது மேற்கு கோபுரங்க. மேற்கு நோக்கி அமைந்த சிவன் கோவிலும் இந்த கோவில் தான். ஒரு க கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவன் கோயிலில் நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மற்ற சாமிகளையும் அதே மாதிரி நம்ம சிவபெருமானையும் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் வாங்க. கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நம்ம கோபுரத்துக்கு உள்ளே பூந்து போகக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த கல் தான் வந்து சிவப்பு நிற படிகக்கல்னு சொல்லுவாங்க. இந்த கல்லில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்தாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய உடல் சூடு குறையுன்னு சொல்லுவாங்க. இது வேற எந்த கோயிலையும் இருக்காது. மேலே பாருங்க, மூவேந்தர்களோட சின்னங்கள் அழகாக பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கதவுகளை பாருங்க, குமிழிகள் இருக்கு. அதாவது கூர்மையான அந்த குமிழிகள் இருக்கு. ஏறக்குறைய இரண்டு கதவுகளையும் சேர்த்து நூத்தி இருபது குமிழிகள் இருக்கும். இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எதிரிகள் வந்து படையெடுத்து வந்து இந்த கதவு சாத்தப்பட்டிருக்கும் போது யானைகளை விட்டு உடைக்க வைக்கும் போது அது மேலே குத்தி மேற்கொண்டு இந்த கதவை உடைக்க முடியாத மாதிரி பண்றதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ நம்ம அப்படியே உள்ள போகலாம். இந்த இடத்துலேருந்து நம்ம பார்க்கக்குள்ள எவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கோயில் காட்சி அளிக்குதுன்னு பாருங்களேன். அந்த கொடிமரமாகட்டும், அந்த கோபுரங்களாகட்டும், அந்த கருவறையோட விமானங்கள் எல்லாமே வந்து அழகாக காட்சி அளிக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த கோபுரமே வந்து பார்த்தீங்கன்னா தேர் மாதிரி அமைஞ்சிருக்கும். கோபுரத்தை வந்து யானைகள் கட்டி இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் ரெண்டு யானைகள். அதை உள்ளுக்குள்ளேருந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம உள்ளுக்குள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி வெளியில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மேலே அழகாக வந்து இந்த வானரங்கள் தொங்கிட்டு இருக்கிற மாதிரி அற்புதமாக வந்து இந்த செதுக்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பாருங்கள், ஒவ்வொரு தூண்லையுமே மிக துல்லியமாக வந்து பார்த்தோன்னா வேலைப்பாட்டோட வந்து அழகாக அமைச்சிருப்பாங்க. பாருங்கள், இந்த ஒவ்வொரு இந்த கம்பிலாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிற்பங்களை வந்து நம்ம தொடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து அழகாக வந்து கம்பி வேலி போட்டு பாதுகாக்கிறாங்க. ஏன்னா அந்த சிற்பங்கள் ஒவ்வொன்றுமே அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன்னா எல்லாமே அந்த அந்த கல்லுலேயே செதுக்கியிருப்பாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். இது வந்து வெளியில் கோயிலுக்கு உள்ளுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த யாழி உருவங்கள் மாதிரியும் அந்த குதிரையில் போகிற வீரர்கள் மாதிரியும் அழகாக இருக்கும். இது கருவறையோட நம்ம சிவபெருமானுக்கு முன்னாடி இருக்கிற நந்தி. கோயிலுக்கு உள்ள கருவறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது. நாம் உள்ளே போயிட்டு நம்மளுடைய சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சைடில் இருக்கக்கூடிய பாதாள லிங்கேஸ்வரர் போய் இப்போ தரிசனம் பண்ணலாம் வாங்க. இது மாதிரி வந்து சைடில் சுவரில் வந்து எழுதியிருப்பாங்க, பாதாள லிங்கேஸ்வரர் தரிசனம் ஒரு நபருக்கு ஐந்து ரூபாய்ன்னு சொல்லிட்டு டிக்கெட் வந்து பார்த்தோன்னா வசூல் பண்ணுவாங்க. ஸோ நான் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே வந்து அமைதியான முறையில் போயிட்டு நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
இப்போ நம்ம போயிட்டு இருக்குது பாதாள லிங்கத்தை பார்க்க போயிட்டு இருக்கோம். தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில் இருக்கக்கூடிய பாதாள லிங்க தரிசனம் இன்னைக்கு மிக சூப்பரான ஒரு தரிசனங்க.
இப்போ நம்ம மேலேறி போயிட்டு அந்த கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சிற்பங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாங்க. பாதாள லிங்கேஸ்வரரை பார்த்துட்டு அப்படியே மேலே ஏறி வந்தீங்க அப்படின்னா பாருங்கள், பிச்சாடனார். இந்த பக்கம் அந்த தூணில் வந்து பிச்சாடனாரோட உருவம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்லையுமே அப்படியே அழகான வடிவங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு. இந்த பக்கம் பார்த்தோன்னா நடராஜர் இருப்பார். இங்கே தெரியுதுங்களா அந்த சிற்பங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கருவறையை வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து சைடில் இருக்கக்கூடிய இந்த தூண்களில் இருக்கக்கூடிய சிற்பங்களை வந்து நம்ம இந்த சிற்பங்களையும் நம்ம தொடாமல் தான் பார்க்கணும். எந்த சிற்பங்களையும் வந்து பார்த்தோன்னா தொட்டு அதை நம்ம அசுத்தம் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள், கருவறையோட சுவர்களில் காணப்படக்கூடிய கல்வெட்டுகள் இங்கே இருக்குது. பிரம்மதேவர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர், சனீஸ்வர பகவான், காலபைரவர், சப்த மாதாக்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர வந்து அமையப்பட்ட ஒரு அற்புதமான கோவில் தாங்க இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில். இங்கே பாருங்க, கோயிலுக்குள்ளே நமக்கு முன்னாடி ஒரு பூனைக்குட்டி போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, முன்னாடி வந்து காலபைரவர் மற்றும் சனீஸ்வர பகவானோட கோயில் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜுரகேஸ்வரரோட கோயிலும் இருக்கு.
முன்னாடி தெரிகிற இந்த தூணில் இருக்கக்கூடிய இந்த சிற்பங்களுக்கு மேலே பாருங்க, சிற்பங்களை தொடாமல் பார்க்கணும்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்க. அப்போது எந்த அளவுக்கு இந்த தூணில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கருவறைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கோவில் வந்து லிங்கத்பவரோட கோவில். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அதுக்கப்புறம் வந்து சப்த மாதாக்கள், இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காட்சி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமயக்குறவர்கள் நான்கு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காட்சி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் மன்மதன் ரதி அவர்களோட சிற்பங்களும் வந்து அழகாக செதுக்கப்பட்டிருக்கும். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நேராக தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல எல்லோ கலரில் தெரியக்கூடிய அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சோமேஸ்வரரோட கோவில். இங்கே பாருங்க, கல்லுலேயே வந்து சங்கிலி தொங்கிட்டு இருக்கு. கற்களால் வந்து பார்த்தீங்கன்னா உருவான சங்கிலி இருக்கிறது இங்கே மட்டும்தான். மேலும் இந்த கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய தூண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி மூணு தூண்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு தூண்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகழகான சிற்பங்கள் அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துலையும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கற்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சங்கிலி தொங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து வேற எந்த கோயிலுமே இருக்காது. இப்போ நம்ம கோயிலுக்கு வெளியே வந்துட்டோம். ராமாயணத்தில் ராமர் வந்து மறைஞ்சிருந்தது தான் வந்து சுக்ரீவரும் வாலியும் சண்டை போடக்குள்ள வாலியை கொல்லுவார். அதே மாதிரி சிற்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வடிவமைச்சிருக்காங்க. ஒரு தூணில் வந்து ராமர் மறைஞ்சிருக்கிற மாதிரியும், இன்னொரு தூணில் வந்து பார்த்தீங்கன்னா வாலியும் சுக்ரீவரும் சண்டை போடுற மாதிரியான சிற்பம் இங்கே இருக்கும். இதில் வந்து வாலிக்கு ராமர் நிற்கிறது தெரியாது, ஆனால் ராமருக்கு வந்து வாலி சண்டை போடுறது நல்லாவே தெரியும். ரொம்ப அற்புதமாக, அது மட்டும் இல்லாமல் தத்ரூபமாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செதுக்கியிருப்பாங்க. இப்போ நம்ம அப்படியே கோயிலை சுற்றி வரலாம். சுற்றி வரக்குள்ள நிறைய சின்ன சின்ன சிவன் கோயில்கள் இருக்குது. அந்த கோயிலுக்கு நம்ம பார்க்கலாம் போய். அதாவது எறும்புகளுக்கு நுழைவதற்கு வந்து துளைகளை விட்டு செதுக்கிய சிலைகள் வந்து இந்த கோயிலில் மட்டும்தான் வந்து பார்க்க முடியும். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காது வழியாக உள்ளே பூந்து மூக்கு வழியாக வெளியே வரலாம். அந்த மாதிரியான வந்து சிலைகளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா துளைகளை விட்டு வந்து செதுக்கி அற்புதமாக வந்து சிலைகள்லாம் அமைஞ்சிருக்கு.
கைலாசநாதரை தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் வந்து கோயிலை சுற்றி வரலான்னு சொல்லி வந்தீங்க அப்படின்னா அந்த வாயு தேயு அப்பு அந்த லிங்கத்தெல்லாம் அப்படியே சுற்றிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் ஒரு சிவன் கோயில் இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா சிவபெருமான் இருப்பார், சைடில் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் இருப்பார். அப்படியே சுற்றி வந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த சுவரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிற்பங்கள் இருக்கும். ஆனால் மேலே பாருங்கள்,
மூவேந்தர்களோட சின்னங்கள் பாருங்கள், மேலே தெரியுதா? வில் தெரியுது, அதுக்கப்புறம் மீன் தெரியுது, அதுக்கப்புறம் பாருங்க புலியோட உருவமும் தெரியுது.
சேர சோழ பாண்டியர்கள் மூவருமே இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே சாட்சி. செவுத்துல வந்து பார்த்தீங்கன்னா மீனோட சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம அப்படியே வெளியில் போயிட்டு கோயிலை அப்படியே சுற்றி வரலாம் வாங்க.
இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது கோவில் வந்து எவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குதுன்னு பாருங்களேன். இப்போ நம்ம அப்படியே கோவிலை சுற்றி வரலாம் வாங்க.
சைடில் பாருங்கள், இளைப்பாறக்கூடிய அந்த மண்டபங்கள் மாதிரி அழகாக அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாம அ சங்கிலி தூண்கள் வந்து அ உள்ள காணப்படும்னு சொல்லுவாங்க. அதாவது சங்கிலிகள் அப்படின்னா நீங்க இரும்பு சங்கிலி நினைப்பீங்க. ஆனா அ பாறை கல்லுலேயே வந்து சங்கிலி வந்து செதுக்கி வச்சிருக்கக்கூடிய அ ஒரே கோவில் அப்படின்னா நம்ம தாரமங்கலம் வந்து கைலாசநாதர் கோயில் தான்.
கோயிலுக்கு பின்னாடி பாருங்கள், நிறைய மரங்கள் காணப்படுது.
இந்த கோவில் வந்து அ சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் அமைஞ்சிருக்கு. அ இந்த பகுதியில் வந்து அ இந்த கோயில் ஏறக்குறைய அ பல்வேறு காலகட்டங்களில் வந்து இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. அ பத்தாம் நூற்றாண்டு, அதுக்கப்புறம் வந்து அ பன்னிரெண்டாம் நூற்றாண்டு எல்லாமே அ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கட்டியிருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்க்கப்படுறது வந்து பார்த்தோன்னா கெட்டி முதலியவர்கள். அ அவருடைய வம்சாவளியினர் வந்து இந்த கோயிலை வந்து அழகுபட வந்து அற் அற்புதமாக வந்து கட்டியிருக்காங்க.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிழக்கு நுழைவாயில், அதாவது கருவறைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நுழைவாயில் இதுதான். கோயில் வந்து மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், வில்லோ மரத்துக்கடியில் வந்து பார்த்தீங்கன்னா நாகர் வழிபாடு நடந்திருக்கு, தெரியுதுங்களா? இந்த கோவிலோட சுவர்களில் நிறைய மீன் சின்னங்கள் காணப்படுது. பெரிய பெரிய சிற்பிகள் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சிலைகளை வந்து நம்மளால் செதுக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. உலக சிற்பக்கலை வல்லுநர்கள் வந்து இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் போல் இதுக்கு மேலே செதுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு நேர்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கோவில்களில் இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோயிலும் ஒன்று. அந்த அளவுக்கு சிற்பங்கள் எல்லாமே வந்து நேர்த்தியாக செதுக்கப்பட்டிருக்கும்.
இந்த இடத்துல இருக்க கோயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சித்தி விநாயகர் கோவில். இங்கே பாருங்கள் கோபுர தரிசனம். முன்னாடி பாருங்கள் ஒரு சின்ன சிவன் கோயில் இருக்குது. கிட்ட போய் அது என்ன சிவன் கோயில்னு பார்க்கலாம். முன்னாடி இருந்த அந்த சின்ன சிவன் கோயில் வந்து அவினாசியப்பர் கோவில். உள்ளே போயிட்டே வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம் வாங்க.
இப்போ நம்ம அந்த கோயிலுக்குள்ள வந்தாச்சு. நந்தீஸ்வரர். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாருங்கள் நம்முடைய சிவலிங்க தரிசனத்தை பாருங்கள், அழகாக வந்து காட்சி கொடுக்குறாரு.
அவினாசியப்பர் அப்படின்னாவே முதலை விழுங்கிய பாலகனை வந்து உயிர்ப்பித்து எழச் செய்கிற மாதிரியான சிற்பங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த கோவிலையும் பாருங்கள், இங்கே மேலே இருக்குது. மூலவரான சிவனுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கருணாம்பிகையாக வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் காட்சி கொடுக்குறாங்க. மேலே இருக்கக்கூடிய இந்த சுவரில் பாருங்கள், போர்க்காட்சிகளை விளக்குற மாதிரியான சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. யானைகள் இருக்குது, சண்டையிடுற மாதிரியும் கையில் வந்து ஆயுதங்களை வச்சுட்டு இருக்கிற மாதிரியான உருவங்கள் வந்து நிறையவே காணப்படுது. இந்த பக்கமும் பாருங்கள் யானைகள் இருக்குது, குதிரை மேலே உட்காந்துருக்கிற மாதிரி நிறைய சிற்பங்கள் வந்து காணப்படுது.
இப்போ நம்ம வெளியே போகலாம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று தரிசனம் பண்ணக்கூடிய கோவில்களில் இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலையும் வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில் இருக்கக்கூடிய அந்த
அ சிவபெருமான், கற்பகாம்பாள் தாயை நீங்க வழிபாடு செய்யக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் தீரும் அப்படிங்கிறதும் அசைக்க முடியாத ஒரு உண்மையா இருக்கு.
அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்கக்கூடிய அ சிவபெருமான வந்து அ சூரியனும், சந்திரனும் வந்து அ வழிபாடு செஞ்சுட்டு போறதா வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம
திருமால் வந்து பார்வதி தேவிய வந்து தாரை வார்த்து சிவபெருமானுக்கு குடுத்ததுனால தான் அ தாரைமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்ததாகவும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. நாளடைவில அதுவே வந்து தாரமங்கலம் அப்படிங்கிற பெயர் மாறுனதாகவும் சொல்றாங்க.
அ கிபி பன்னிரண்டாம் நூற்றாண்டுல வந்து அ கெட்டி முதலியார் அவர்கள் வந்து அ இந்த சேலம் பகுதியெல்லாம் ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்காரு. அ ஏறக்குறைய இந்த கெட்டி முதலியார் அப்படின்னா, அ சேலம் பக்கத்துல இருக்கக்கூடிய அ நெறைய கோயில்கள வந்து பார்த்தீங்கன்னா, அவரு கட்டியிருக்காரு. அ அவர் கா அவர் இருந்த அந்த காலகட்டத்தில வந்து பார்த்தீங்கன்னா, பசுக்கள் வந்து தினந்தோறும் மேய்ச்சலுக்கு போயிட்டு அ திரும்ப வரக்குள்ள ஒரு பசு வந்து பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த புத்துல போயி அ பால் சுரந்திருக்கு. அத வந்து அந்த தகவல் வந்து அவருக்கு கிடைச்ச உடனே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த புத்த வந்து உடைச்சு பார்க்கக்குள்ள அங்க வந்து சிவலிங்கம் இருந்திருக்கு. அதுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோவில்லாம் அ பின்னாடி வந்த மன்னர்கள் வந்து எழுப்பினார்கள் அப்படிங்கிறது அ ஒரு வரலாற்று தகவலா இருக்கு. அ அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அ சூரிய பகவானும், சந்திர பகவானும் வந்து அ வழிபாடு செய்றதே ஒரு அ பெரிய சிறப்புன்னே சொல்லலாம்.
ஸோ நீங்களும் வந்து அ சேலம் பக்கம் வரீங்க அப்படின்னா, அ தாரமங்கலம் வந்து இந்த அ சிவபெருமானோட அருள வந்து நான் பெறணும்னு சொல்லி அ வேண்டி அ கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அ பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அ உங்க ஊர்லயும் இது மாரி அ பழமையான புகழ்பெற்ற கோயில்கள் இருந்தா மறக்காம நம்ம அ கமெண்ட் செக்ஷன்ல வந்து அத தெரியப்படுத்துங்க. அ மீண்டும் அடுத்து ஒரு காணொளியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கஜமுகன். நன்றி, வணக்கம்.